ஆதித்தமிழர் கட்சியின் தென்மண்டல அளவிலான நிர்வாகிகள் கலந்தாய்வு கூட்டம் இன்றைக்கு மதுரையில் இருக்கின்ற தலைமை அலுவலகத்தில் நடைபெற்றது. இந்த கூட்டம் என்னுடைய தலைமையிலும் மண்டல பொறுப்பாளர்களுடைய முன்னிலையிலும் மாநில பொறுப்பாளர்கள், மாவட்ட பொறுப்பாளர்கள் உள்ளிட்ட பல்வேறு நிர்வாகிகள் கலந்து கொண்டார்கள். இந்த கூட்டத்தில் கடந்த 13 ஜூலை 2025 அன்று நடைபெற்ற கோவை முப்பெரும் விழாவிற்கு உழைத்திட்ட அத்துணை தோழர்களுக்கும் பாராட்டு தெரிவிக்கப்பட்டது. அந்த விழா மிகப்பெரிய அளவில் ஒரு வெற்றி விழாவாக நடைபெற்றிருக்கு என்பதை நினைத்து தோழர்கள் பெரும் மகிழ்ச்சியோடு தங்களுடைய உணர்வுகளை, கருத்துக்களை எடுத்துரைத்தார்கள். அடுத்ததாக ஆதித்தமிழர் கட்சியினுடைய அடுத்த கட்ட பாய்ச்சலாக ஆகஸ்ட் 20 மாமன்னர் ondiveeran அவர்களுடைய வீரவணக்க நினைவு நாள் என்பது வரவிருப்பதை ஒட்டி அந்த வீரவணக்க நிகழ்வில் மிக எழுச்சியோடு கிட்டத்தட்ட 300க்கும் மேற்பட்ட வாகனங்கள் கலந்து கொள்ள இருப்பதாக தோழர்கள் இன்றைக்கு தெரிவித்திருக்கிறார்கள். ஆக ஒரு பிரம்மாண்டமான வகையில் நம்முடைய முப்பாட்டன் ondiveeran அவர்களுக்கு வீரவணக்க நிகழ்வு என்பது ஒரு அரசியல் விழாவாக, ஒரு எழுச்சி விழாவாக, ஆதித்தமிழர்களுடைய அடுத்த கட்ட பாய்ச்சலுக்கான நகர்வாக இந்த விழா இருக்க வேண்டும் என்கிற அடிப்படையில் நாங்கள் முடிவெடுத்து சிறப்பாக நடத்தவிருக்கிறோம் என்பதை இந்த நேரத்தில் தெரிவித்துக் கொள்கிறோம். அதே போல செப்டம்பர் 17 periyar பிறந்த நாளிலே நாங்கள் ஒரு பிரச்சார பயணத்தை கன்னியாகுமரி வள்ளுவர் சிலையில் தொடங்கி சென்னை வள்ளுவர் கோட்டத்தில் முடிக்கவிருக்கிறோம். இந்த பிரச்சார பயணம் என்பது கிட்டத்தட்ட ஒரு மாத காலம் எடுத்துக்கொண்டு கன்னியாகுமரியில் துவங்கி தெற்கு மற்றும் மேற்கு மாவட்டங்களை மையப்படுத்தி பல்வேறு மாவட்டங்களை கடந்து அதில் திராவிட முன்னேற்ற கழகம் arunthathiyar மக்களுக்காக செய்திட்ட சாதனைகளை எடுத்துரைத்து இன்றைக்கு இருக்கக்கூடிய பாஜக சங் பரிவாரங்களுடைய மோசடி அரசியலை, இந்துத்துவ அரசியலை அம்பலப்படுத்தி admk arunthathiyar மக்களுக்கு செய்த துரோகத்தை நினைவுபடுத்தி திராவிட முன்னேற்ற கழகத்துடைய அடுத்த கட்ட சட்டப்பேரவை தேர்தலுக்கான வெற்றியாக, அதற்கான ஒரு பரப்புரை பயணமாக இந்த பயணம், எழுச்சி பயணம் இருக்கும். இந்த பயணத்தினுடைய அடிப்படையான நோக்கம் என்பது திராவிடத்தின் எழுச்சியே தமிழ்நாட்டின் வளர்ச்சி என்பதுதான் எங்களுடைய முழக்கமாக முன்வைத்திருக்கிறோம். திராவிடத்தின் எழுச்சி தமிழ்நாட்டின் வளர்ச்சி. திராவிடம் என்றைக்கெல்லாம் அந்த கருத்துக்கள் எழுகிறதோ அதுதான் உண்மையான ஒரு தமிழ்நாட்டுடைய வளர்ச்சியாக இருக்க முடியுமே தவிர, இந்துத்துவ அரசியலை, திராவிடத்திற்கு எதிரான அரசியலை முன்னிறுத்தினால் அது பிற்போக்குத்தனமாக முடிந்துவிடும். இன்றைக்கு இருக்கக்கூடிய குஜராத் அல்லது மற்ற மாநிலங்களில் இருக்கின்ற பிற்போக்குத்தனத்தை தமிழ்நாட்டிலும் கொண்டு வந்துவிடும். உதாரணமாக சொல்ல வேண்டும் என்று சொன்னால், கொரோனா காலத்தில் மாட்டு மூத்திரத்தை குடித்தால் அவர்களுக்கு கொரோனா போய்விடும் என்று ஒரு பிரச்சாரத்தை குஜராத்திலே தொடங்கினார்கள். ஆனால் விஞ்ஞானபூர்வமாக ரஷ்யாவிலிருந்தும் பல்வேறு நாடுகளிலிருந்தும் கண்டுபிடிக்கப்பட்ட கொரோனா மருந்துகளை செலுத்தி மக்களுடைய உயிர் பாதுகாக்க வேண்டும் என்கிற அடிப்படையில் தான் திராவிடம் வழிகாட்டியது. அறிவியலை நாம் ஏற்றுக்கொண்டோம். ஆக திராவிடத்தின் எழுச்சி என்பது அறிவியலுடைய எழுச்சி, பகுத்தறிவினுடைய எழுச்சியாக நாம் பார்க்கிறோம். அந்த அடிப்படையில் திராவிடத்தின் எழுச்சி தமிழ்நாட்டின் வளர்ச்சி என்கிற அடிப்படையில் இந்த பிரச்சார பயணத்தை ஆதித்தமிழர் கட்சி மேற்கொள்ளவிருக்கிறது என்பதை இந்த தென்மண்டல கூட்டத்தின் மூலமாக மீண்டும் ஒரு முறை நாங்கள் அறிவிக்கிறோம், உறுதிப்படுத்துகிறோம்.
அருந்ததியர்களுக்கான பிரச்சனையே தமிழ்நாட்டில் பல்வேறு பிரச்சனை இருக்கும்போது திராவிடத்தை காப்போம்ன்ற மாதிரியான ஒரு பேரணி போவது இந்த நேரத்தில் சரியா இருக்குமா?
அருந்ததியருடைய பிரச்சனை பல்வேறு பிரச்சனைகளுக்கு அடிப்படை காரணமே என்ன? ஜாதிய வன்கொடுமைகள் அல்லது சமூக நீதிக்கு எதிராக இருக்கின்ற சக்திகளுடைய ஒரு மிகப்பெரிய அவருடைய ஆவேச குரல். குறிப்பாக சமூக நீதி, அருந்ததியர்களுக்கு இடஒதுக்கீடு என்கிற கொள்கையை பொறுத்தமட்டில் அது கொடுக்கவே கூடாது, இதனால் பல பேர் பாதிக்கப்படுகிறார்கள் என்று ஒரு பிரச்சாரம். அதாவது தாழ்த்தப்பட்ட மக்களுக்குள்ளேயே மோதலை சிண்டு முடியக்கூடிய வேலையை இன்றைக்கு நாத்தாக்கா போன்ற கட்சிகள், சீமான் போன்ற வகையராக்கள் அதை முன்னெடுத்திருக்கிறார்கள், கிருஷ்ணசாமி போன்ற தலைவர்கள் அதை முன்னெடுத்திருக்கிறார்கள். ஆக திராவிடத்திற்கு, அந்த சமூக நீதி கொள்கைக்கு எதிராக இவருடைய இந்த நிலைப்பாடு என்பதுதான் அருந்ததியர் மக்களுடைய அடிப்படையான பிரச்சனை. அதே போல வன்கொடுமைகள், சாதிய வன்கொடுமைகள் அல்லது மக்கள் மீது நடக்கின்ற பல்வேறு விதமான தாக்குதல்கள், இவைகளுக்கெல்லாம் அடிப்படை பகுத்தறிவு இல்லாததான். பகுத்தறிவு கிடைக்கும் பொழுது, அந்த பகுத்தறிவு தான் திராவிடம் என்று சொல்கிறோம். பகுத்தறிவு கிடைக்கும் பொழுது இந்த சமூகம் பண்படும், மாற்றத்தை நோக்கி நகரும். அங்கே இது போன்ற சாதிய கலவரங்களுக்கோ மோதலுக்கோ வன்கொடுமைகளுக்கோ இடம் இருக்காது. ஆக திராவிடத்தின் எழுச்சி என்பது பகுத்தறிவினுடைய எழுச்சியாக நாம் பார்க்கிறோம். மற்றவர்களுடைய நம்பிக்கைகளை நாங்கள் எந்த விதத்திலும் நாங்கள் சீர்குலைக்க விரும்பவில்லை. ஆனால் மூட நம்பிக்கைகளை நாங்கள் கண்டிப்பாக சாடுவோம், அது மட்டும் உறுதி.
இப்ப இந்த பயணமானது வந்து பொதுமக்களிடம் சென்று இந்த பிரச்சார பயணத்தை கொண்டு போறதா இல்ல arunthathiyar மக்கள் மத்தியில கொண்டு போகணும்னு நினைக்கிறீங்களா?
Arunthathiyar மக்கள் மத்தியிலும் போவோம், பொதுமக்கள் மத்தியிலும் போவோம். வாய்ப்புள்ள பெரும்பாலான பகுதிகளில் வந்து மக்களை சந்திக்கிறது, தனிப்பட்ட குடியிருப்புகளாக இருக்கக்கூடிய பகுதியில் arunthathiyar மக்களை சந்திப்போம். பொதுமக்களை சந்திக்கும் பொழுது பொது விஷயங்களை எடுத்துரைத்து நாங்கள் வந்து எந்த அளவுக்கு திராவிடத்தின் தேவை இருக்குது என்பதை உணர்த்துவோம். arunthathiyar மக்கள் மத்தியில் பேசும் பொழுது அவர்களுக்கு பொது விஷயங்களோடு சேர்ந்து அவர்களுடைய பிரச்சனைகளையும் நாங்கள் உணர்த்தி அதற்கான தீர்வு என்ன என்பது குறித்து பிரச்சாரம் செய்வோம்.
இப்போ எதிர்க்கட்சி தலைவராக கூடிய edappadi Palaniswami தற்போது வந்து தமிழகத்தை மீட்போம்ன்ற ஒரு பேரணி கொண்டு போயிருக்காங்க. அதில் பார்த்தோம்னா arunthathiyar மக்களுக்கு பல்வேறு பகுதிகளில் வீடுகளே இல்லை, எங்களுடைய ஆட்சி வந்துச்சுன்னா வீடுகள் வழங்கப்படும் சொல்லியிருக்காங்க. தற்போது உங்களுடைய பேரணியில எதை முன்னெடுத்து செல்லலாம்னு இருக்கீங்க?
இல்லை, edappadi தமிழகத்தை மீட்போம் என்று சொல்வதை விட அதிமுகவை மீட்போம் என்று அவர் சொன்னால் சரியா இருக்கும். அதிமுகவை பாஜக பிடியிலிருந்து முதல்ல மீட்கட்டும், அதன் பிறகு அவர் தமிழகத்தை மீட்கட்டும். ஆக அவருடைய கட்சியே கேள்விக்குறியாக இருக்கிறது. இன்றைக்கு வாலண்டியராக போய் வந்து பிஜேபிகிட்ட போய் ஆதரவு கொடுத்து அவர்கள் மத்தியில் வந்து பல்வேறு கைது நடவடிக்கைகளும் தப்பிப்பதற்காக இன்றைக்கு அவர் வந்து இப்படிப்பட்ட ஒரு நடவடிக்கை எடுக்கிறார். ஆகவே அவருடைய இந்த மீட்போம், தமிழகத்தை மீட்போம் என்பதே முதல்ல அந்த அதிமுக மீட்போம் தான் சொல்லணும். இரண்டாவது, arunthathiyar மக்களுக்கு வீடுகள் இல்லை என்பது காலங்காலமாக இருக்கிற பிரச்சனை. அவருடைய ஆட்சியில் என்ன பண்ணார்? இன்றைக்கு கலைஞருடைய கனவு திட்டம் என்கிற திட்டத்தில் நம்முடைய முதலமைச்சர் அவர்கள் ஏகப்பட்ட மக்களுக்கு வந்து அவர்களுக்கான இல்லத்தை உறுதி செய்து கொண்டிருக்கிறார். ஆனால் edappadi காலத்தில் குறைந்தபட்சம் இந்த நடவடிக்கைகள் கூட இல்லை. அதனால வந்து அவர் இன்னைக்கு வந்து என்னன்னா வந்து அருந்ததியர்களை பற்றி எதுவுமே பேசலைன்னா நம்ம அந்த பகுதிக்கு நாளைக்கு போக முடியாது. ஏன்னா திமுக வந்து தொடர்ந்து அருந்ததியர்களுக்காக பல திட்டங்களை, குறிப்பாக arunthathiyar உள்ஒதுக்கீடாக இருக்கட்டும், பொல்லானுக்கு மணிமண்டபமாக இருக்கட்டும், ஒண்டிவீரனுக்கு மணிமண்டபமாக இருக்கட்டும், kuyili அவர்களுக்கு மணிமண்டபமாக இருக்கட்டும், இப்படி பல திட்டங்களை திமுக நிறைவேற்றியிருக்கு. அந்த திமுக நிறைவேற்றிருக்கக்கூடிய அந்த திட்டங்களுக்கு மத்தியில் அதிமுக வந்து இன்னைக்கு வந்து எதிர்நீச்சல் போடணும்னா arunthathiyar மக்கள் மத்தியில் போகும்போது ஒன்றுமே செய்யாமல் போய் அவரால் பேச முடியாது. அப்போ அதுக்காக தான் நான் உங்களுக்காக இப்படிலாம் பேசுகிறேன் அப்படி சொல்கிறதுக்காக தான் இதெல்லாம் பேசுகிறாரே தவிர, அவர் ஆட்சி காலத்தில் arunthathiyar இடஒதுக்கீடு முறையாக அமுலாகலை. முதல்ல வந்து திமுக அதிமுக ஆட்சியில் arunthathiyar இடஒதுக்கீடு எந்த அளவுக்கு நடைமுறை ஆட்சிங்கிறத பற்றி ஒரு விசாரணை கமிஷன் அமைக்கணும். ஏன்னா arunthathiyar இடஒதுக்கீடு பல இடங்களில் மீறப்பட்டு அது மற்றவர்களுக்கு மடைமாற்றம் செய்யப்பட்டது. அதான் உண்மை.
Edappadi அவர்களே அருந்ததி இடஒதுக்கீடுக்கு எதிரானவர். எங்கேயாவது அருந்ததி இடஒதுக்கீடுக்காக அவர் ஆதரவாக பேசியிருக்காரா? அல்லது உயர்த்தி கொடுப்பேன்னு எங்கேயாவது பேசியிருக்காரா? அம்மையார் வந்து 6% கொடுப்பேன்னு சொன்னாங்க. எங்கே நடந்திருக்கு? அதிமுக முழுக்க முழுக்க இந்த மக்களை முட்டாள்கள் நினைக்கிறாங்க. இந்த மக்கள் முட்டாள்கள் அல்ல. இன்றைக்கு கல்வி அறிவு பெற்று பகுத்தறிவோடு சிந்திக்கக்கூடிய அளவுக்கு இந்த மக்கள் வந்து ஒரு வளர்ந்து நிற்கிறாங்க, அரசியல்படுத்தப்பட்டிருக்கிறாங்க. அதனால் இவர்கள் இன்னும் நீங்கள் வந்து பழைய காலத்தில் இருக்கிற மாதிரி ரெட்டலையை காமிச்சு இன்னும் ஓட்டு கேட்க நீங்கள் முடியாது. இனிமேல் நீங்கள் இந்த மக்களுக்கு ஏதாவது செய்யாமல் இந்த பகுதிக்கு வர முடியாது. அதுதான் உண்மை. அதுக்காக தான் ஒரு நாடகம் போடுறோம்.
கோவையில் நடைபெற்ற அந்த முப்பெரும் விழா மாநாட்டில் கூட திமுகவுடைய முன்னாள் அமைச்சர் senthil balaji அவர்கள் கூட இது ஒரு அரசியல் மாநாடு மாதிரி தான் நாங்கள் பார்க்குறோம் அப்படின்னு ஒரு கருத்தை வச்சிருந்தாங்க. கூடுதலாக பார்த்தோம்னா உங்க கட்சி சார்பாக கூட உங்க கட்சிக்கு வந்து பிரதிநிதித்துவம், சட்டமன்ற பிரதிநிதித்துவம் வேணும்னு கேட்டிருந்தாங்க. ஏதாவது திமுக தரப்புல ஏதாவது தர வாய்ப்பு இருக்கா?
இல்லை, திராவிட முன்னேற்ற கழகம் என்பது இந்த மக்களுடைய அருந்ததி மக்களுடைய பல்வேறு சமூக நீதிக்காக அவர்கள் குரல் கொடுத்துட்டே இருக்கிறாங்க. பல திட்டங்களையும் நிறைவேற்றிக்கிறாங்க. அதன் அடிப்படையில் நாங்கள் வந்து அவங்களுக்கு தொடர்ந்து ஆதரவாக இருந்துட்டு இருக்கிறோம். அந்த கூட்டத்தில் தொண்டர்களுடைய உணர்வுகளை எங்களுடைய பொதுச் செயலாளர் விஸ்வகுமார் அவர்கள் பிரதிபலித்தார். எங்களுக்கும் சட்டமன்றத்தில் ஒரு இடம் வேணும் அப்படிங்கிற கருத்தை முன் வச்சார். அவர் கண்டிப்பாக நாங்கள் அதை கனிவோடு நான் பரிசீலிக்கிறேன், முதல்வருடைய கவனத்திற்கு கொண்டு செல்கிறேன் என்று சொல்லி அவர் நம்பிக்கையோடு கூறியிருக்கிறார். அதே நேரத்தில் வந்து இன்னைக்கு அரசியல் ரீதியான ஒரு களத்தில் மேற்கு மாவட்டங்களில் குறிப்பாக வந்து தென் மாவட்டங்கள்லாம் ஒரு குறிப்பிட்ட தலித் சமுதாயத்துக்கு தான் இடம் கொடுக்குறாங்க. அதே மாதிரி வட மாவட்டங்களில் அங்கே இருக்கக்கூடிய சில தலித் சமுதாயங்களுக்கு தான் வாய்ப்பு கொடுக்குறாங்க. ஆனால் மேற்கு மாவட்டங்களில் அருந்ததியர்கள் அடர்த்தியாக இருந்தும் கூட அருந்ததியருக்கு இடம் கொடுக்கறது இல்லை. அங்கே மற்றவர்களுக்கும் இடம் கொடுக்குறாங்க, அருந்ததியருக்கு கொஞ்சமாக தான் இடம் கொடுக்குறாங்க. அதனால் அதை நாங்கள் முன்னிலைப்படுத்தி நாங்கள் பேசியிருக்கிறோம். senthilbalaji, அமைச்சர் senthilbalaji அவர்கள் தொடர்ந்து எங்களுக்காக பேசி கொண்டிருக்கிறார், முயற்சி செய்து கொண்டிருக்கிறார். நல்லது நடக்கும் என்று நம்புவோம்.
இப்போ இது மட்டும்தானா இல்லை உங்களுடைய செயற்குள்ள வேற ஏதாவது தீர்மானங்கள் கோரிக்கைலாம் வைக்கணும்னு இருக்கீங்களா?
நிச்சயமாக இப்போ ondiveeran அவர்களுடைய சுதந்திர போராட்ட வீரர், நம்முடைய முப்பாட்டன், மிகப்பெரிய போராளி மாமன்னர் ondiveeran அவர்களுடைய நினைவு நாளில் ஆகஸ்ட் 20 செல்லும் பொழுது அதற்கு முன்னதாக அவருக்கு அங்கே ஒரு அவருடைய மணிமண்டபத்தை ஒட்டி ஒரு நூலகம் அமைக்கப்பட்டிருக்கிறது திமுக ஆட்சியில். அந்த நூலகம் விரைவில் திறக்கப்பட வேண்டும் என நாங்கள் வலியுறுத்துகிறோம். கண்டிப்பாக முதல்வரிடமும் நேரடியாக சென்று அதை நாங்கள் வலியுறுத்த காத்திருக்கிறோம்.